ஹலோ மேடம், நீ நிற்கிறது எங்கடா? நாங்கள் தான் எப்பயுமே இங்கே வந்து நிற்போம். புதுசாக இருக்கேன், நீ யார்? புது விருந்தாளியா கம்மாய்க்கு? ஆ பரவாயில்ல, வந்து அப்படி பயப்படாமல் நிற்கிது பார்த்தியா? புது விருந்தாளி வந்திருக்காப்புல. நல்லா நல்ல குளு குளுன்னு இருக்குது, நல்ல நிழல், பக்கத்தில் தண்ணி, நல்லா சூப்பர் பிளேஸு. இரு, நமக்கெல்லாம் கிளம்புறேன். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மாதம் ஆகிப்போச்சுங்க. 2025 பிறந்து 3 மாதம் ஆகிப்போச்சா? இவ்வளோ நாள் டேட்டு வரும். இன்றைக்கி தான் ஏப்ரல் 1. அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு ஏப்ரல் 2 வரும். புது புது விருந்தாளிகளாக நிறைய பேர் நம்ம கம்மாய்க்கு வந்திருக்கு. ஏன்னா மேட்சை வயக்காட்டிலையும் கோடை நடுவாங்க போல் நம்ம வயக்காட்டில். அதான் சிலது இங்கே புதுசு புது மாடுகள் நிறையா வந்துடும். இன்னும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு தாங்க கொஞ்சம் மழை குணமே தெரிகிறது. இடிமன் மழை இருக்குன்ட்டு இருக்காப்புல. சரி வாங்க ஆரம்பிப்போம். பசங்க வந்துட்டு இருக்காங்க, நாம இப்படி போய்க்கிருவோம். நான் விட்டு நீ எடுத்துக்கலையா? நிறையா இருக்குது பாடுறா, முப்பட்டு நேற்று கிடக்கு. எதிர்பார்க்கல. நம்ம வந்ததே 11 மணிக்கு. ஏய் லீஸ் குட்டி, லீசா, ஆ அப்படி தின்றி நிறையா கிடக்கு போல. பரவாயில்லைங்க. முடியா அங்கிட்டு வாடா, இந்தா அங்கிட்டு இருக்க ஓடியா. வர வர பறந்து வர வரு. கேள்வி எனக்கா நடக்கலாம் கோமரி. ஒரு அத்தை நண்டு அதான் திட்டு விட்டாங்க, முந்திட்டாங்க. ஓ நீ ரொம்ப லேட்டு நண்டே, ஓடு ஓடு. உள்ளே பிடிச்சாங்கன்னா ரா தேடிப்பார். நேற்று நம்ம சின்ன போட்டு சிலுக்கு பைய உள்ள அந்த நாகக்கோட்டம் திண்டு கொஞ்சம் இதாக இருந்தா சிலுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. தண்ணி குடிக்கிறா, கொஞ்சம் சுறுசுறுப்பு வந்துருச்சு. நல்லா மேய்கிறா, நெத்துக்கிட்டு தின்றா. மற்றபடிக்கு அசெல்லாம் நல்லா தாங்க போடுறோம். சிலுக்கே இந்தாரு அப்படின்னு கொடுக்குறேன். எப்படி தின்றான்னு தெரிஞ்சுதா? சிலுக்கே சிலுக்கு இந்தா இந்தா கையை பாரு. ஏ கிரிக்கே, ஏ ஆத்தே கண்ணு தெரியலையே ஆத்தே. சிலுக்கு இந்தா இங்கே வர்றீ, இந்தா இந்தா. ஆ இப்போ தான் பார்க்குறீங்க, இன்னும் பார்க்கல வர்றா. ஏ ஆத்தே பய உள்ள ஒரு காலையில் கொஞ்சம் அப்படித்தான் சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்தா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம சிலுக்கு கொஞ்சம் அந்த அந்த பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த விஷமானது குறை. அந்த ஒரு புதுசாக கடிக்குது. அந்த இலை கடிக்கே இப்படி இருக்குண்டா. நல்லா இலையெல்லாம் இருக்கும்போது கடிச்சா அந்த பழத்தெல்லாம் திங்காது ஆடு. குருவி திங்கும். ஆனால் இந்த மாதிரி ஆடுகள் அந்த இலையை தான் திங்கும். இலையை திண்டு பயப்பிள்ளைக்கு கழுத்து பிடிச்சிக்கிச்சு. இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுறுசுறுப்பாயிட்டா. அக்கா வாருங்க, இந்த காய் ருசிக்கு எறும்பு எப்படி ராய் வச்சா எறும்பு இருக்குது எடுத்துறேன். ஒரு சொல்கிறவங்களும் எடுத்துட்டா எறும்போட தின்ட்டா. அந்த சத்து போல அதில் இனிக்குதான் துவக்கான்னு தெரியல. எறும்புக்கு தின்னு கீழே விட்டு பார்த்தியா? ஆனால் நல்லா சத்து இருக்குங்க இது. இந்த காய்க்கு எறும்பு கூட அப்படி ஊறும். இந்த காய் ஆட்டுக்காய். அது வந்து இந்த மரம் வந்து அது இரண்டாம் தரம் உடஞ்சிது. அதுக்குள்ளே எறும்பு ரொம்ப இருக்குங்க. அதை தேடி தின்னு நிறையா கிடக்கு பிறக்கிக்க. நேற்றைய கமெண்டில் ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, ப்ரோ உங்கள் தோட்டத்தில் இருக்க எல்லாத்தையும் அந்த பசுந்தீவனங்களை காட்டுங்க ப்ரோ அப்படின்றாரு. நான் அதை என்னை தோட்டத்தில் போகிற அன்னைக்கு உங்களுக்கு வீடியோவே எடுக்கிறேன். இப்போதைக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு நான் சொல்கிறேன். வேலி மசாலா போட்டிருக்கோம் நண்பா. அது போக அந்த சிவப்பு சோளம், சாரி வெள்ளைச்சோளம், மாட்டு சோளம் போடுவாங்களா, அது சும்மா லாங் டேர்மில் வர்றது போ. 2 அறுப்புக்கு சரியாக போகும். அதெல்லாம் லாங் டேர்முக்குனா வேலி மசாலு. வேறு இன்னும் ஜிஞ்சுவா புல் நடலை, அது நடணும். அது போக அந்த கூவா புல், அதான் அந்த சவுண்டல், அது நடணுன்ட்டு தான் இருந்தேன். பட்டு தோட்டத்துக்காரங்க அது ஒத்துக்கல. உங்களுக்கே தெரியாது, நம்ம தோட்டம் கிடையாது, குத்தகை பார்க்குறோம். நம்ம தோட்டத்தை ரெடி பண்ணணும் சீக்கிரம். அதை மரம் வேணாலும் நடக்கூடாதுன்றாங்க, அது மண்ணு கட்டு போகுன்றாங்க. அதனால் நடலை. மற்றபடி வேலி மசாலா அகத்தி கொஞ்சம் தான் நட்டிருக்கேன்.
எல்லாத்தையும் திருப்பி மறுசீரமைக்க பண்ணணும். நம்ம தோட்டத்தில் ரெடி பண்ணணும். நம்ம தோட்டம் இருக்குது, கிணறுக்கெல்லாம் அதெல்லாம் ரெடி பண்ணி வர கொஞ்சம் டைம் ஆகும், பணம் கொஞ்சம் ஆகும். அதனால் இப்போதைக்கு இதை மட்டும் வேறவங்க தோட்டத்தில் பார்த்துக்கிருக்கோம். சீக்கிரம் ஜிஞ்சுபா நடணும், வெளி மசாலா கொஞ்சம் போடணும், அகத்தி நடணும், சவுண்டல் குவாப்புல் அப்படியே அதுவும் நடணும். மரமாக வகையெல்லாம் சும்மா அப்படியே பாத்தியிலே போட்டு நடணும். இதெல்லாம் ரெடி பண்ணணும் பிளான் இருக்குது. கொஞ்சம் சும்மா தான் செய்வேன். வீடியோவை உங்களுக்கு எடுக்கிறேன், எடுத்து காட்டுறேன் நண்பர்களே. ஏ பலூன் பாய்ஸ் என்னண்டு என்ன நீங்கள் வரீங்க? வேர் is ஸ்கைஃபாலு? நீங்கள் 3 பேர் வரீங்களே. அவளை காண அங்கிட்டு அங்கிட்டு இருக்காளா போயிட்டாளா? அவார்டுக்கு நேராக வயக்காடு போனாலும் பிரச்சனை. இங்கிட்டு வந்தால் தான் கொஞ்சம் நேரம் காஞ்ச பழம் இது மாதிரி கடிக்க வைக்கலாம். சரி செம்பரி ஆடு நெத்து மேலே இருக்குது, இந்தா வாங்கிக்க உனக்காக. சீக்கிரம் முந்தினா எடுத்துக்க. வரைக்கும் எப்பயும் முந்திட்டு அப்புறம் சாசா எடுத்துட்டு அப்புறம் ஏத்த பேட்மேனே என்னடா தருக்க வர்ற எடுக்கிறாங்க. வர வர வா மொசக்குட்டி மூக்காய் ராக்காய். இந்த கீழே விழுகுது, இந்த விழுகுது விழுகுது விழுகுது. சும்மா ஒரு 10 நெத்து இருக்குது, ஆசைக்கு பறிக்க. சிலுக்கே திண்டுக்க முரட்டு மோனிக்கா அவ்வளோதான் இருக்குது. எங்கே போன வட்டச்செல்வ இருக்குது இருந்தால் உனக்கு ஒன்று தட்டுறேன். இந்த விழுகுது வருகிற கீழே விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க. அப்படி எடு எடுத்துன்னு. ஆஹா வெள்ளை வேளா மரம் இப்போ தாங்க்கா லைட்டாக தழுக்குது. இத்தனை நாள் பட்டு அப்படியே காஞ்சி கருவாடாக இருந்துச்சு. இப்போ தான் லைட்டாக நீரை உறிஞ்சி வச்சு அது இப்போ கரெக்டாக அந்த சமயத்தில் தண்ணியில் டயத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணிக்க வச்சியா மரம் கூட தெளிவாக இருக்குப்பா. இப்போ தான் லைட்டாக இலை தழுக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சு. நான் முத முதல்ல ஆடு பற்றிக்கிறது அவ்வளோ தண்டியாக இருந்துச்சேன், அவ்வளோ தண்டி கிடையாது, இவ்வளோ தண்டி இருந்துச்சுங்க. இப்போ லைட்டாக வளர்ந்துச்சு பாய் உள்ள, பரவாயில்ல. ஏ மூன்றாம் அமைச்சர் இந்த இலையை திம்பியாடா, இதெல்லாம் சின்ன இலையாக இருக்காடா. இந்த தலையை என்னைக்கு வாய்க்கட்டான் தின்னு ஆடுக. இந்த வேளா முறைலாம் டம்மா டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வாய் கட்ட மாட்டேங்குது. இன்னும் பெருசாக தழுக்கணும், தழுத்தா தான் தின்னும். இந்த வேளா மரத்தை நினைக்கும் போது நேற்று ஒரு இந்த சீமக்கருவில் சவுத் ஆப்பிரிக்கன் பிரீடு இருக்குது. அது சவுத் ஆப்பிரிக்கன் பிரீடேன்னு தெரில, நான் தான் அப்படி சொல்கிறேன். அது எப்படின்னா அந்த டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேன், அப்படி மரம் வளைஞ்சு போகும், அது முள்ளே வித்தியாசம் இருக்கும். அது இன்னைக்கு தான் சாரி நேற்று தாங்க பார்த்தேன் முத முதல்ல. அது ஒரு காய் விட்டுருக்கு, சின்ன காய் தான், பூவெல்லாம் பூத்துருக்கு, ஆடெல்லாம் திங்குது, லைட்டாக திங்குது. அது அவ்வளோ திங்க மாட்டேங்குது. அது போங்க இப்படி தான் இப்போ ஆடு அந்த பக்கம் தான் போகுது. அப்படியே காட்டிட்டு அப்படியே நான் உங்களுக்கு வயக்காட்டு பக்கம் போவோம். தான் இங்கிட்டு தாங்க இருந்த மரம் இருந்துச்சு. அந்த இருக்கோருங்க, இங்கே கிட்ட காட்டுறேன். இந்த இருக்கோருங்க, பார்த்தீங்களா? ஷேப்பை பார்த்தாலே உங்களுக்கே தெரியுதா இந்த ஷேப்பு? நான் அதிகமாக நேட்ஜியோ டிஸ்கவரி சேனலில் காட்டுவாங்க சவுத் ஆப்பிரிக்கன் வகை மரம். அந்த அளவுக்கு தண்டில் முள் இல்லை. இது நம்ம ஏரியாவாக தான் சிம்மக்கருள் மரம். இருங்க இன்னும் கிட்ட காட்டுறேன் பாரு. இதோட முள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாகவே இருக்கும். இருக்கா? ஏற்கனவே காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நாட்டுக்கருவில் முள் மாதிரியே இருக்கும். அதில் இதோட பூவு தான் இதாங்க இப்படி தாங்க இருக்குது இந்த பூவு. இதோட காய் தான் இதாங்க அந்த காய். ஹாய் ஃபோக்கஸ் ஆயிரு ஃபோக்கஸ் ஆயிரு எப்படிங்க இந்த இருக்கு பாருங்க, இதான் அந்த காய். இந்த காயை ஒன்றும் இல்லை, ஆடு அவ்வளோ கடிக்கல, லைட்டாக கடிக்குது, மற்றபடி அந்த அளவுக்கு கடிக்கல. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சின்ன காயாக தாங்க இருக்குது. அதில் தான் அந்த ஏற்பட்ட இந்த ஒரு 10-15 வந்து அவ்வளோ தான் அப்படியே விதையாக முளைச்சி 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 இந்த இடத்துல இந்த மட்டும் வளர்ந்துருக்குங்க. தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு முள்ளெல்லாம் இருக்காது தண்டு. ஆனால் அழகாக ஆடு மாடெலாம் எக்க போட்டு நல்லா இந்த இலையை லைட்டாக தின்னுதுங்க, தின்னு பார்க்குது. இந்த இடத்துல மட்டும் தாங்க ஒரு 10-15 எனக்கு தெரிஞ்சு ஒன்று வளர்ந்துருக்கணும். அப்படியே விதையை விழுந்து விழுந்து ஏகப்பட்டது நிறையா விழுந்துருக்கு. நான் அதான் பார்ப்பேன் இந்த இடத்துல. நான் நிறையா பேர்த்துட்டு கேட்டு பார்த்துருக்கேன். இந்த மரத்தை சீமக்கரலை நினைக்கிறாங்க. அந்த சீமக்கரலை கிடையாது. இலை இந்த ஜாத்தில் சின்னதாக இருக்குது, இலையே சின்ன இலையாக இருக்குது. அது என்ன ப்ரீடுன்னு தெரில, அதுக்காக தெரிஞ்சால் சொல்லுங்கள் இந்த முள் என்ன பேருண்டு. நானாக தான் சொல்கிறேன் சவுத் ஆப்பிரிக்கன் ப்ரீடாக இருக்கும்ன்ற நம்பிக்கை. ஏன்னா அந்த டிசைனை பார்த்தாலே தெரியுது. ஆனால் அந்தளவுக்கு வளர்த்தி அவ்வளோ ஹீட் இல்லை. ஆனால் விதையாக ஏகப்பட்டது இருக்குது. ஆடு மாடு வெள்ளாடு நல்லா இலையை தின்னுதுங்க. இந்த இலையை விட்டு நல்லா எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னுதுங்க. பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கரலை பூ மாதிரி தான் தெரியுது. ஃபோக்கஸ் ஆகி அப்படியே தாங்க இருக்குது, மாற்றம் இல்லாமல். பூவெல்லாம் நல்லா ஆடு நல்லா கடிக்குது. ஃபுல்லாக பூ இப்போ தான் பூ விடுது. அதில் காய் இருக்குது, இதில் பூ இப்போ தான் விடுது. யாருக்காவது இந்த மரத்தோட உண்மையான பேர் எப்படியாவது தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக சொல்லவும். எனக்கே தெரில, தெரிஞ்சுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன். பார்க்க டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குங்க. இந்த குட்டியம்மாவை எங்கிட்டோ விட்டுட்டு வந்தேன், எங்கிட்டோ வா குட்டியம்மா, எங்கிட்டோ கத்தி கொடியாடுறா. இந்த வரால குட்டியம்மா கிட்டிருக்கேன் பாரு, வா ஓடியா ஓடியா, எங்கிட்டு போயிட்டு நீ வாட்டுக்கு. நான் கடிக்கிற அவர் நம்ம நெத்தி போட்டு பையன் உள்ள இதைத்தான் நேற்று கடிச்சிட்டு நம்ம சிலுக்கு சிலுக்கு ஏ சின்ன போட்டு சிலுக்கு பையன் உள்ள இன்றைக்கி திண்டா நான் ஒன்றும் செய்யலன்னு நினைக்கிறேன். பூ விட்டுருச்சுங்க பையன் உள்ள இருந்தாருக்கா எப்படி பூ பார்த்தியா? ஆனால் மோசமான பூ தாங்க, அதெல்லாம் நம்ம தொடக்கூடாது. இது போட்டே பார்த்து தின்ட்டு வா, நல்லா வாய்க்காடு போகிறாங்க. என்னன்னு தெரில, நம்ம கரடி எவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தா மொத்தமாக ஸ்லோவாகிட்டாங்க. கரடி இந்தா கரடி என்னன்னு தெரில பாருங்க, அப்படியே ஸ்லோவாகிட்டாங்க. ஏன்னு தெரில, இந்த 2-3 நாளாக ரொம்ப ஸ்லோவாகிடுச்சு கரடி. தான் ஓட முடியல. நல்லா எப்பயும் ஃபாஸ்ட்டாக இருப்பா, வர வர சுறுசுறுப்பு குறைஞ்சிச்சு. ஏ கண்ணுமையே, எது குருவி வேட்டி போய்க்கிருக்க? அது சவுண்டை பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்கா? அது என்ன பேருன்னு தெரியல குருவி சவுண்டை பார்த்தீங்களா? கண்ணுமையே என்னாச்சு? இவ்வளோ கழுத்தை வளைக்கிறாங்க. யாயத்தே அந்த நாக்கோட்டாஞ்செடியை கடிச்சிட்டா போல உள்ள. நீ கடிச்சியா? இந்த ஆமாம், அதான் கழுத்தை கழுத்தை வளைக்கிறா பய உள்ள. நல்லா கடிச்சு பிடிச்சி விஷத்தன்மை ஏறிச்சுந்தா கழுத்தை கழுத்தை சாய்க்கிறா. ஆத்தாடி ஆத்தம், எல்லாத்துக்கும் இந்த கழுத்து இருந்தாங்க. ரொம்ப கடிச்சுட்டா போல பய உள்ள. கருவாச்சி உங்கள் அக்காவும் பய உள்ள அந்த நாக்கோட்டாஞ்செடியை கடிந்தா கழுத்து ஒரு பக்கம் சாய்க்கிறா. அவ்வளோ அவங்க கூட வம்புளுக்கு அதை முட்டை போக விட்டுரு. ஏ கண்ணு மைய, நீயே தொண்டை வலியில் இருக்க, எதுக்கு வலியில் அவ்வளோ போய் முட்டுறியா பய இல்லையா? வலிக்குது பயில, கழுத்தை கழுத்தை சாய்க்கிறாங்க, கிடி சாய்க்கிறாங்க அவர் மூச்சு விட முடியல. இப்படி தாங்க சிம்டம்ஸ் இப்படி தாங்க இருக்கும். கழுத்தை வளைக்கும், கழுத்தை நீட்டும், அந்த தொடையில் அந்த மூச்சு விட முடியாமல் கொஞ்சம் சிரமப்படும். கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்காமல் இருந்தால் சரியாக போகும். தள்ளுறா பேட்மேனு, அவன் முட்டி விடுவா, அவளே வலியோடு இருக்கா. பய உள்ள எத்தனை நல்லா திரும்ப இன்றைக்கி என்னமோ வெயிலுக்கு சேர்றேன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ரொம்ப இதாக தாங்க இருக்குது. சரி வா, வடக்கு பக்கம் 2-3 கெரா இருக்குன்னு பாய கூட்டு போனால் வெயிலுக்கு சேர மாட்டேங்குதுங்க. எல்லா ஆடுகளும் அதை திரும்ப திரும்ப வெயிலுக்கு அதை கடிக்கடிக்க சரியாக இருக்குது. பெரிய ஆடே இப்படி நம்ம கண்ணு மைக்க இப்படி வரும் எதிர்பார்க்கல. வடக்கு பக்கம் போகிறத குறைச்சிக்கிறணும் போல். அங்கிட்டு தாங்க நல்லா கொஞ்சம் கெரா கடிக்குது. மற்றபடி எங்கிட்ட இல்லை சுத்தமாக எந்த பக்கம் அந்த காஞ்சப்புல கடிக்க முடியாது. எப்படியும் 12-1 மணி வரைக்கும் கம்மாக்குள்ளே சுற்றலான்னு பார்த்தேன். இங்கிட்டு வாய்க்காடுனா நிற்க மாட்டாங்க, சுற்றி வெள்ளாமல் இருக்குது, எங்கிட்டாவது போய் வாய் வச்சுருவாங்க. அங்கிட்டுனா கொஞ்சம் சமாளிக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் இது இப்படி போகுது. பயவில் நாக்கோட்டை இலையை கடிச்சு இன்னும் மூச்சு விட மாட்டாப்புல வர்றாங்கிட்டே வரா கண்ணுமை. தண்ணி இல்லைங்க, நேற்று எப்படி தண்ணி இருந்துச்சு, நீ பாருங்க எப்படி உறிஞ்சி வச்சுங்க. வெயில் அடிக்க அடிக்க அப்படியே ரெண்டுத்துலேயும் உறிஞ்சிச்சு. தண்ணி இருக்குன்னு வந்தேன், ரொம்ப ஏமாற்றமாகி போச்சு. நம்ம பேசாமல் அந்த வயக்காட்டிலே அங்கே விட்டு வராமல் மட்டும் பசங்களை திருப்பி கொண்டு போய் அங்கே போய் விட்டுட்டு வரணும். தண்ணி நான் இருக்குன்னு எதிர்பார்த்தேன், சுத்தமாக இல்லாமல் போச்சு. பாரு ஒரு சின்ன குட்டி எட்டி குடிக்கிறது ரொம்ப சேரம் தான். இந்த நம்ம ஜூலி பார்க்குறோம், என்னடா தண்ணியாக காண அங்கே இருந்ததை நேற்று நிறையா இருந்துச்சுங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை போச்சு. ஆத்தடி ஆத்தா தண்ணிக்கு வராங்களே, அடடடா தண்ணி இல்லையே, வாங்கடா அங்கிட்டு போகும்டா வாங்கடா, தண்ணி இல்லாமல் போச்சுடா, தண்ணி எட்டாதாடா வாய்க்கு, பாரு தண்ணி தாங்க முடியல, கண்டிப்பாக தண்ணி குடிக்க விடணுமே. ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அந்த சின்ன குட்டியை வாய் வச்சு வாய் வச்சு என்கிட்ட குடிக்கிறாங்க. தண்ணி சுத்தமாகவே இல்லை, பெரிய ஆடுகளுக்கு பத்தாது. அங்கிட்டு இல்லை மசக்குட்டியை கருவச்சே, அங்கே எதுவுமே இல்லை, இங்கேயே காலியாக போச்சு. இன்னும் ஒரு இடம் இருக்குது தண்ணி நேரம் தான் அந்த ஓரத்தில் நெல் பக்கத்தில் தண்ணி வடைஞ்சிருக்கும். அந்த பக்கம் போய் பார்த்தா தெரியுங்க, எப்பயுமே அந்த இடத்துல இருக்கும். எல்லா பசங்க வரட்டும், அங்கே போய் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வருவோம். இங்கேயும் தண்ணி இல்லை, சுத்தமாக இல்லைங்க. ஆஹா, திரும்ப வேண்டிதான். திரும்ப ஸ்கைபாலே இங்கே கிடையாது, பலூன் திரும்ப திரும்ப. இந்த நம்ம எப்போயும் விரும்பல வாய்க்காடு, இந்த இடத்துல தான் தண்ணி விட்டேங்க கொஞ்சம். இந்த இடத்துல தண்ணி இல்லை, அங்கிட்டும் இல்லை, அதனால் இங்கிட்டு தான் விடணும். இதுவும் தண்ணி பாய்ச்சலாட்டினா போச்சு தான். சரி வாங்க போ, மணி 2 மணி ஆச்சு, இன்னைக்கு இங்கிட்டே பொழுது போயிடுச்சு. ஓடியா பா, இந்தா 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 வாங்க, நெத்து போ, ஓடியா ஓடியா சீக்கிரம் வாங்கடா. வெயில் மண்டையை பொழந்துக்கு இருக்கு, ஆத்தே கொதிக்குது, இந்த இடமே நிற்க முடியல, ஒவ்வொருத்தர் நிற்க முடியல, அப்படியே மயங்குறாங்க. ஒரு நன்றே மயங்குறா. வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, எல்லாத்தையும் அட்டன்ஸாக போடணும். நடைய கட்டு நடைய கட்டு, அவங்க வந்தாலும் சரி வரலாட்டி சரி, யார் அந்த உள்ள ஒருத்தனை வராங்க, இவ்வளோ நேரம் தாங்க முடியாது. தூரத்தில் தெரியுதா செம்மறியாடெல்லாம் அப்படியே நத்தை இங்கே விட்டு இறக்கிட்டு அப்படியே எங்கிட்டே போனோன்னா அங்கே ஒரு வயக்காடு இருக்குங்க, சாரி கம்மா இருக்கு அங்கே. அந்த கம்மாய்க்கு போகிறாங்க தண்ணிக்கு விட. நம்ம இப்போ தான் நம்ம இந்த பக்கத்தூர் கம்மாய்க்கே என்ட்ரி கொடுத்துருக்கோம். ஜூலியம்மா ஆட்டத்தை ஆரம்பியே, நேரு கருவச்சி ஸ்பீடாக காட்டு, சீக்கிரம் வாங்க, ஸ்லோவாக நடக்காதீங்க. ஓடியா ஓடியா இறங்க இறங்க இறங்க, பலூன் மாதிரி ஆரம்பிச்சிட்டேன். ஆட்டி ஆட்டி ஓட்டத்தை பிடி, ஓடியா ஓடி நின்று நாக்க முரட்டு மோனிக்கா எதுக்கு நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்க. போ போ நேராக போங்கடா, ஆளுக்கு ஒரு பக்கம் பாதி பறிஞ்சிடாங்கடா. ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா அங்கே போகலாம் போகலாம் போகலாம். ரொம்ப லேட்டு இன்னைக்கு. அத்தனை அத்தான் அங்கேயே மணி 2:30 ஆகி போச்சு. ஒரு முரட்டு மோனிக்கா போட்டு தனியாக போவா, அதுதான் பாய்வள மேலே சேட்டை. அடுத்தரு நண்டே நீ பொழைச்சிக்க இப்படி உண்மையிலே இந்த ஒரு மரத்துலேயே நெத்த தின்னுக்கிருக்கா. இவங்க எல்லாம் இருக்கிற 10-15 மரத்துக்கு போயிட்டாங்க. எங்கிட்டு போனாலும் வகுறு நிறையா இருக்குது. இப்போ ஒரே இடத்துல நெத்து நல்லா நெத்தாக இருக்குது. அழகா பறிச்சு நீ பொழைச்சிக்கிறோம் நடத்துறாண்டே. ஏய் வாங்கடா, ஏய் எங்கள் ஊருக்கு அவர் நம்ம சிலுக்கு எங்கள் ஊருக்கு அவர் இங்கே பக்கத்துலேயே மரம் தான் இருக்குது. நம்ம மொசக்குட்டி பறக்கிறாங்க இவர் இதுலேயே கிடக்கு, இதுவே போதும் போதும். நம்ம கருவாச்சி தான் கூட்டுக்கு வர்றா. நரி நீ மட்டும் தனியாக போகாத, வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். நானும் சாப்பிட வேண்டிய நேரம் வந்துச்சு. வாங்க ஓடியா ஓடியா வந்து ரெஸ்ட் எடுங்க. பாரு நம்ம கருப்புசாமி உறக்கத்தை பாரு. ஆத்து நைட்டு தூங்கலை என்னன்னு தெரில. ஏய் பிளாக் சாமி என்னடா இவனும் கொஞ்சம் இதாகிட்டாங்க, காய்ச்சலாக என்னன்னு தெரில. தூங்குறியா? சரி தூங்கு. அவன் பாபி வயலட்டு பாபி வா போ, இன்னொரு ரவுண்டு போகிறாங்க. நெத்து திங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. மணி 3 மணிக்கு மேலே ஆச்சு. போய் தின்ட்டு வாங்க இன்னொரு ரவுண்டு, அப்படியே கிளம்புவோம். நாங்கடா டேய் நல்ல நத்தா கிடக்கு, திணிக்கு இதெல்லாம் தின்ன மாட்டேன் கரடி ஏன் அப்படி தின்னுங்க. நல்ல நத்தா தேடுறாங்க, இந்த நெத்தெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். பாருங்கடி இன்னும் கொஞ்ச நாள் நெத்துலாம் இது கிடக்க போகிறீங்க. இருக்கிற தின்னுங்க போதும். இந்த 4-5 மரத்தில் நிறையா கிடக்கு. வா வா வாங்க போவா. மணி 3:30க்கு மேலே ஆகிப்போச்சு, 4 மணி ஆக போகுது. ஓடி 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 அப்படியே லீசா போ போகிறாங்க இரு. வா குட்டியம்மா கிளம்பிட்டாங்க, வா வா வா.
நிற்க மாட்டாங்க. எங்கன்னா நிற்பாங்கன்னு எவனுக்கும் தெரியாது. எங்கே போய் எனக்கு தெரிஞ்சு ஊர் நிற்காது போகிறாங்கன்னு தெரில. நேற்று ஞாபகத்துக்கு தண்ணியை தேடி வேறு டைனோசர் போகிறான். அங்கே தண்ணி இல்லை. ஏன் அத்தை என்ன பண்ண போகிறோம் தெரில. திருப்பி மறுபடியும் வயக்காட்டிலே அங்கேயே போய் விடணும். ஆனால் அங்கிட்டு ரெண்டு மேய்ஞ்சிட்டு போனால் நல்லாயிருக்கும் அத்தை. டைனோஸு அவர் தாகத்தை தடுக்க முடியல. பார்ப்போம் எங்கிட்டு போகுதுன்னு போய் பார்ப்போம். இந்த பூ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க, இதை கடிச்சிக்கிட்டே திரிறாங்க பசங்க. நான் பாப்பி பூ கடிக்கலையா? பூ பரவாயில்ல, இதுக்குள்ளே நல்லா நிறைய பூ கிடக்கு. அதனால தான் இப்போ நின்று மேயிறாங்க டெய்லியும் வந்தாங்கண்ணா. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஏரியா இந்த வயக்காட்டு ஃபுல்லாக பக்கத்தூர் போயிட்டு வரப்போ தான் பார்த்தேன். நிறையா பேர் கூட இந்த மட்டும் விவசாயம் பண்ணுறாங்க. கிணறு இல்லாதவங்களே பண்ணுறாங்க. ஏன்னா மழை கிழ பெஞ்சா இந்த அதிகமாக எனக்கு தெரிஞ்சு பருத்தி நட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இந்த பாசி பயிர் வயப்பயிர் நல்லது. வேறு எதுவும் நெல்லெல்லாம் நட மாட்டாங்க. ஆனால் உழுதுக்கு இருந்தாங்க. நம்ம இனிமேல் பக்கத்தூர் போகிறது கொஞ்சம் சிரமம் தான். நேற்று இப்படி தாங்க வந்தாங்க, அப்படியே உள்ளே போனாங்க, போயிட்டு இங்கிட்டு போயிடுச்சுங்க. நான் ஆடா கண்டு இப்படியே போய் அங்கிட்டு போய்க்கிருக்கேன். பைபிள் இப்படியே வெளியே வந்து பருத்தி காடை உள்ளே இறங்கிட்டாங்க. அப்புறம் நான் சுற்றி வந்து மடக்கிட்டேன். கரெக்டாக உள்ளே இறங்கி ஒரு 3-5 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்குங்க. 10-15 பேரா மட்ட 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 மட்டம் அப்படியே உள்ளே இறங்கி ஒரு 10 நிமிஷம் விட்டு வச்சுக்க, ஒரு 2 பாத்தியால் 3 பாத்தியாக கடிச்சிருப்பாங்க. அவ்வளோ ஸ்பீடு. அப்படியே வெள்ளாடு அந்த பருத்தியை கடிச்சுனா பெரு பெரு வேகமாக புறக்கண்டுவாங்க. அந்த மாதிரி அடிச்சு காலி வந்துட்டாங்க. நான் வந்து கத்துறேன், விசு விசு கத்துனா திருப்பி ஓட்டிட்டாங்க. கொஞ்சம் விட்டா ஒரு 3 பாத்தியா சோழியை பிடிச்சி விட்டுருப்பாங்க. இருந்தாலும் அந்த பருத்தி அழிய போகுது, அவ்வளோதான். நெருக்கி எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதம் ஒரு 20 நாளுக்குள்ளே அது எப்படியும் அழிவு சொல்லிடுவாங்க. சொன்னால் நம்ம அங்கிட்டு தான் பிரியாணி பருத்தி பிரியாணி ரெடி ஆயிரும். கண்ணுமை வேறு எங்கிட்டு வந்தான்னு தெரில. உள்ளே வந்தால் பய உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்து பரவாயில்லைங்க. இப்போ நல்லா அவன் நல்லா மேயிறான். பய உள்ள அந்த செடியை வேறு கடிக்கிறா. எங்கிட்டு மேட்சே இல்லைங்க. நானும் மேட்சில் இடத்த புது புதுசாக தேடி பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. பார்ப்போம், இன்ஃபர்மேஷன் எதுவும் கிடச்சுன்னா வேறு ஏரியா, இந்த இங்கிட்டு ஒரு ஏரியா இருக்குது, அங்கிட்டு போகணுன்னு பார்க்குறேன். ஆனால் அந்த ஏரியா பக்கம் போக முடியல. ஏன்னா போகிற வழியில் எள்ளு விதைச்சிருக்காங்க, எள்ளு. அதனால் அந்த பக்கம் போக முடியாது. இன்னும் இங்கே இங்கிட்டு இருந்து நல்லா காற்றடிக்குதுங்க, மண் வாசனை வருது. மழைக்கெல்லாம் வரப்போதான் தெரியலடா பசங்களா. எல்லாம் ஒரே இடத்துல வந்து ஒன்று கூடவும். இந்த பரவாயில்ல கண்ணுமையே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதான் இல்லாட்டி பயவில்லை சுத்தமாக மேய்ஞ்சிருக்க மாட்டான். கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் அப்படி அந்த விஷம் இருக்கும். பார்த்தியா சுறுசுறுப்பாயிட்டா. கிறுக்கு கிரேஷே எங்கிட்டோ தண்ணி பழத்தை ஆட்டையை போட்டேன் வாங்க பாரு, ஆட்டை வாயை பாரு. அத்தை எப்படி இப்படி தள்ள முடியல, எங்கிட்ட ஆட்டையை போட்டேன் பரவாயில்லடி. தள்ளு தள்ளு தலை சாய் தள்ளிடு இதோ. அப்படி இருக்கணும் கிறுக்கு கிரேசி. பரவாயில்ல, எங்கிட்ட தண்ணி பழம் கிடச்சிருக்கோம் உனக்கு. எல்லாம் பழமாக தான் இருக்குது. இந்த இடத்துல எங்கேயாவது இருக்கும். நிறைய தேடி பார்த்தா கிடக்கும் பயம் இல்லைங்க. ஓடு நிறைய போயிட்டாங்க அவங்க எப்பயே. நட நடா ஓடு போய் தண்ணியை குடி. அப்போ தான் அரை குறையாக குடிச்சிங்க, இப்போயாவது ஃபுல்லாக குடிங்க. நல்லா தண்ணி சூடு இல்லாமல் குளு குளுன்னு இருக்கும். நட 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 போயிட்டாங்க பார்த்தியா. தண்ணியை குடிச்சிட்டு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஓடியா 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 பா பா தா தா தா. ஒருத்தனா போய் போய் குடிக்கிறாங்க. தண்ணி நல்லா இருக்குங்க, குளு குளுன்னு இருக்குது. என்கிட்ட தண்ணி கலங்காமல் இருக்குங்க.
நல்லா தண்ணி பரவாயில்ல. இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணியாக குடிச்சு இன்னும் ஒரு அரை மணி நேரம் நல்லா மை வாங்கி இந்த கோரப்பழம் கடிச்சாலே போதும் ஆடுகளுக்கு. சரி நண்பர்களே, சிக்னல் கிடச்சிருச்சு. நல்லா காற்றடிக்குது பயவலிக்கு, எல்லாம் தெரிஞ்சிச்சு நெத்து எப்படி விழுகும்னு. இங்கே பிடிச்சோம்னா நேராக நம்ம ஊருக்கு அம்மாக்கார வரைக்கும் போகலாம். ஒன்றா ஒரே பாயிண்ட் தான், பிடிச்சா ஒரே பாயிண்ட்டு, அடுத்த பாயிண்ட் வீட்டுக்கு தான் போயிடுவாங்க. கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்ச சப்ஸ்கிரைப் போட்டுருக்கேன், பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு படியில் உங்களை நான் சந்திக்க போகிறேன். அது வரை உங்களை பேர் விடைபெறுவது நான் உங்கள் வைரம். என்ன இவ்வளோ அவசரம் கேட்கல, வேற ஒன்றும் இல்லை. போனால் அவங்களை கண்டுபிடிக்க முடியாது. முடிய நரி ஏத்த வட்டச்சே வந்து குதிரைப்பாடி வாடா வாடா வாடா, முடிய முடிய முடியா போயிட்டாங்க. பட்டா பா பாய் வா வா முடியா ஊமிச்ச ரசிகம் பண்ணுறோம்.